கர்ணா இந்துமதி சீரியல் வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்துமதியும் ஜெயந்தியும் தான் காட்டுறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியல. நம்மளும் ஒவ்வொரு பிளானாக போட்டுட்டு தான் இருக்கிறோம். கடைசியில் அந்த பிளான் எதுவுமே நடக்காமல் போயிடுது. இப்போ சித்ராவோட கல்யாணத்தை எப்படி தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது சித்ரா அங்கே வராங்க. என்னக்கா என்ன ஆச்சுது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஒன்றும் இல்லை சித்ரா அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லும் போது இங்கே பாரு, நம்மளுக்கு இன்னும் விடியிற வரைக்கும் டைம் இருக்குது, அதுக்குள்ளேயே நம்ம ஏதாவது யோசனை பண்ணலாம் அப்படிங்கவும் அப்போ ஜெயந்தி வந்து ஒரு ஐடியா சொல்கிறாங்க. இங்கே பாரு, நம்ம எப்படியாவது சித்ராவோட கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும், அதுக்கு நம்மளும் என்னென்ன பிளானோ பண்ணிட்டோம், ஆனால் எதுவுமே சரிப்படலை. இப்போ கடைசியாக நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணணும்னா உஷாராணி மேடத்துக்கு தான் அந்த விஷயத்தை பற்றி சொல்லணும் அப்படிங்கவும் உடனே வந்து இந்துமதியும் ஆமாக்கா நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் அவங்க தான் அந்த மண்டபத்தை விட்டே போயிட்டாங்களே, இப்போ நம்ம வந்து அவங்க வீட்டில் போய் தான் சந்திக்க முடியும், அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் இந்த மண்டபத்தை விட்டு நம்ம போய் ஆகணுமே, நம்ம எப்படி போக முடியும்? அது மட்டும் இல்லாமல் இந்த கர்ணா வந்து என்னை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கிறான், நான் எங்கே போனாலும் சரிதான் என் பின்னாடியே வந்துகிட்டு இருக்கிறான், அவனை மீறி நான் எங்கேயுமே போயிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ ஜெயந்தி சொல்றாங்க, இங்க பாரு கர்ணாவுக்கு நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணி கொடுத்துரு, அவன் குடிச்சிட்டு அப்படியே படுத்து தூங்கிடுவான் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து இந்துமதியும் ஆமாக்கா நீங்க சொல்றது சரிதான் அப்படிங்கிறாங்க. போ போய் ட்ரிங்க்ஸை எடுத்துட்டு வந்து அவனுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துட்டு வர சொல்றாங்க. ஆனா பார்த்தோம்னா இந்துமதி வந்து கை பால் கிளாஸோட வரவும் உடனே வந்து ஜெயின் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மதி உங்ககிட்ட நான் ட்ரிங்க்ஸை தானே எடுத்துட்டு வர சொன்னேன், நீ என்னன்னா வந்து கையில பால் கிளாஸோட வர அப்படிங்கவும், இல்ல அதை அவன் குடிச்சான்னா அப்புறமா காலையில வந்து கல்யாணத்துக்கு அவன் எந்திக்க மாட்டான், அதனால தான் வந்து இந்த மாதிரிக்கு நான் கொண்டுட்டு வந்தேன், அப்படி வந்து அவன் பண்ணிட்டான்னா அப்புறமா நம்ம மேலதான் அவனுக்கு சந்தேகம் வரும் அப்படிங்கவும், அதனால தான் இந்த பாலில் வந்து தூங்குறதுக்காக டேப்லெட் போட்டுட்டோம்னா அவன் காலையில் வரைக்கும் நல்லா படுத்து தூங்கிடுவான் அப்படிங்கும்போது உடனே ஜெயந்தி வந்து சொல்றாங்க, என்ன இருந்தாலும் சரி தான் புருஷன் மேலே உனக்கு பாசம் இருக்க தான் செய்யுது, வெளிப்படையாக தான் இந்த மாதிரிக்கு வந்து அவன் மேலே கோவப்படுற மாதிரிக்கு நடிக்கிறே தவிர ஆனால் ட்ரிங்க்ஸ் வந்து அவன் குடிச்சிடக்கூடாது, அதுக்காக தான் இதை பண்ணியிருக்கிற அப்படிங்கவும் அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா அப்படிங்கிறாங்க. சரி நீங்கள் இந்த பாலை பிடிங்கன்னு சொல்லவும் உடனே வந்து ஜெயந்தி சிரிச்சுக்கிட்டு இந்த பாலை வாங்குறாங்க. அதில் டேப்லெட் போடுறாங்க. இப்போ வந்து நான் வந்து கொடுத்தோம்னா கண்டிப்பாக அவனுக்கு ஏன் மேலே சந்தேகம் வரும், அதனால நீங்களே கொண்டு கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது ஆமாம் ஆமாம் நீ கொண்டு கொடுத்தேன்னா என்னது திடீர்னு நம்மளுக்கு இதெல்லாம் கொண்டுட்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு அவனுக்கு சந்தேகம் வரதான் செய்யும், நானே கொண்டு கொடுத்துருது அப்படின்னு சொல்லிட்டு ஜெயந்தி பார்த்தோம்னா அந்த பால் கிளாஸோட கர்ணா கிட்ட போறாங்க. கர்ணா இந்தா உனக்காக வந்து நான் பால் எடுத்துட்டு வந்திருக்கிறேன் பாரு அப்படிங்கவும், என்ன நீ எனக்காக இதெல்லாம் எதுக்காக எடுத்துட்டு வந்திருக்கிறீங்க, இது என்னது புதுசா இருக்கு அப்படிங்கவும், இல்ல கர்ணா நானும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், நீ எவ்வளோதான் வேலை செய்வ, அதனால தான் இந்த பாலை குடிச்சேன்னா உனக்கு கொஞ்சம் தெம்பா இருக்கும்ல, உனக்காக நானே எடுத்துட்டு வந்திருக்கிறேன், இதை குடி அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கர்ணாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜெயந்தி இந்த பாலை கொடுக்குறாங்க, மறந்துடாம நீ இது குடிச்சிடணும் அப்படிங்கும்போது சரிதானே அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து ஜெயந்தி வந்து இந்துமதி கிட்ட சொல்றாங்க, அவங்ககிட்ட நான் பாலை கொடுத்துட்டு வந்துட்டேன், எனக்கு கொஞ்ச நேரத்தில் அவன் குடிச்சிருவான், அதுக்கு பிறகு அவன் தூங்குனதுக்கு அப்புறமா நம்ம அங்கேருந்து போயிடலாம் அப்படின்னு வந்து இந்துமதியும் ஜெயந்தி பிளானை போடுறாங்க.
அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து அவங்க இந்துமதி ரூமுக்கு வரவும் அப்போ கர்ணா வந்து படுத்துட்டு இருக்கிறாங்க. பாலை குடிச்சிட்டான் போலுக்கு, குடிச்சு நல்லா படுத்துட்டு இருக்கிறான், இதுதான் நம்மளுக்கு சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்துமதி பார்த்தோம்னா அவங்க வந்து கட்டில் வந்து படுக்கிறாங்க. அப்போ படுக்கும்போது உடனே வந்து கொஞ்ச நேரத்தில் அவங்க நல்லா தூங்குன மாதிரிக்கு கர்ணா இருக்கவும் அப்போ உடனே இந்துமதி வந்து எந்திக்கிறாங்க. எந்திக்கும் போது பார்க்கும்போது கர்ணா வந்து அவங்க இந்துமதியோட புடவையையும் கர்ணாவோட சட்டையும் சேர்த்து அவங்க கட்டி வச்சிருக்கிறாங்க. உடனே இந்துமதி வந்து ஐயோ இவன் என்னது சட் நம்ம புடவையை வந்து சட்டையில கட்டி வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அது இழுக்கிறதுக்காக போகும்போது கர்ணா வந்து அவங்க இந்துமதியை பிடிச்சி இழுக்கிறாங்க. உடனே இந்துமதி கர்ணா மேல விழுந்துறவும் உடனே கர்ணா வந்து முழிச்சிருந்தாங்க. முழிச்சதுமே என்ன எங்க போற அப்படின்னு சொல்லிக்கிட்டு கர்ணா வந்து எந்திக்கிறாங்க. அப்ப இந்துமதி கூட சேர்ந்துக்கிட்டு அவங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்கவும் அப்போ இந்துமதி வந்து என்னது இவன் தூங்காம இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து எரிச்சலோட அவங்க பார்த்துட்டு இருக்கும்போது எந்த இந்துமதியை அவங்க கர்ணா வந்து ரொமான்ஸோட பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல ஜெயந்தி வந்து இந்துமதியோட ரூமுக்கு வராங்க. வரும்போது உடனே அவங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறத பார்த்துட்டு என்னது இந்த கர்ணா வந்து படுத்து தூங்கலையா, இவன் இப்படி இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயந்தி வந்துடவும் உடனே ஜெயந்தியோட கையும் பிடிச்சி அவங்க வந்து கர்ணா இழுக்கிறாங்க. இழுத்ததுமே அவங்க ஜெயந்தியோட தலையும் அவங்க இந்திய இந்துமதியோட தலையும் பிடிச்சி வந்து அவங்க முட்டுற மாதிரிக்கு கர்ணா வந்து இது படிக்க பண்ணவும் இதை பார்த்ததுமே வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இவன் படுத்து தூங்கிருப்பான்னு சொல்லி நம்ம வந்தோம்னா இவன் என்னன்னா நம்மளை போட்டு அடிடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கிறான், என்ன நடக்குதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க இந்துமதி கர்ணாவை பிடிச்சி தள்ளுறாங்க. கர்ணா வந்து அப்படியே வந்து தூங்குன மாதிரிக்கு ஆகவும் இங்க என்ன நடந்தது இந்துமதி, இவன் ஒன்றும் தூங்காம தான் இருந்தானான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அக்கா அதை ஏன் கேட்குறீங்க, கொஞ்ச நேரத்துல என் உயிரை போட்டு வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இவன் பாலை குடிச்சானா இல்லையா அப்படின்னு இந்துமதி விட்டு வந்து அவங்க ஜெயந்தி கேட்டுட்டு இருக்கும்போது தெரியலக்கா குடிச்ச மாதிரி தான் இருக்குது, நான் வரும்போது தூங்கிட்டு தான் இருந்தான், திடீர்னு இந்த மாதிரி எந்திரிச்சு இப்படிலாம் போட்டு அட்டகாசம் பண்ணிட்டு அப்படிங்கவும் சரி இப்போ படுத்து தூங்கிட்டு தான் இருக்கிறான், வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அங்கே பார்த்தோம்னா வந்து கிருபாவும் திவாகரும் வந்து அவங்க கல்யாண மண்டபம் வாசலே நின்றுட்டு இருக்கவும் ஐயோ அந்த கர்ணா கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தோம், இப்போ என்னன்னா இவனுங்க ரெண்டு பேரும் வாசலே நின்றுட்டு இருக்காங்களே, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கவும் அப்போ உடனே இந்துமதி சொல்றாங்க நம்மளால உஷாராணி மேடத்தை பார்க்கவே முடியாது அப்படிங்கும்போது இப்போ என்னதான் பண்றதுக்கு அப்படிங்கவும் என்கிட்ட இன்னொரு ஐடியா இருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன ஐடியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே பார்த்தோம்னா இந்துமதி வந்து கதிரை வந்து நம்ம மண்டபத்துல இருந்து தூக்கிட்டு போயிட வேண்டியது அப்படிங்கிறாங்க. என்ன இந்துமதி சொல்லிட்டு இருக்கிற, அது நம்மளால செய்ய முடியுமான்னு கேட்கும்போது கண்டிப்பா நம்ம செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கவும் அப்ப பாண்டிக்கு ஃபோன் பண்றாங்க. பாண்டி நாங்க வந்து இந்த மாதிரிக்கு ஒரு பிளானை பண்ணியிருக்கிறோம், நீ தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கும்போது ஐயோ அதெல்லாம் என்னால முடியாது அப்படிங்கும்போது அதெல்லாம் தெரியாது, நீ வந்து சித்ராவும் உன் தங்கச்சியா நினைச்சேன்னா ஒரு அண்ணன் நாட்டு நீ சித்ராவோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு நீ தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அப்போ பாண்டியும் வந்து கடைசியில் இந்த மாதிரிக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க அண்ணன் அண்ணன்னு, இதனால நம்மளாலே ஒன்றும் பண்ண முடியாமல் இருக்க முடியாது, சரிதான் இந்துமதி நீ சொல்கிற மாதிரிக்கே நான் வந்துருந்தேன் அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா இந்துமதி ஜெயந்தி வந்து ஒரு பெரிய ஒரு கட்டை எடுத்துக்கிட்டு நேராக கதிரோட ரூமுக்கு போகிறாங்க. அப்போ கதிர் வரவும் அந்த கட்டையை தூக்கி அவங்க அடிக்கிறதுக்காக இருக்கும் கதிர் வந்து பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே வந்து ஆனாலும் இந்துமதி அடிக்கிறாங்க, கதிர் வந்து கீழே விழுறாங்க. ஆனாலும் வந்து கதிர் வந்து தூங்குன மாதிரிக்கு இல்லை, அவங்க வந்து எந்திரிச்சிருந்தாங்க. இதனால இந்துமதியும் ஜெயந்தியும் ஐயோ இவனை நான் அடிச்ச பிறகும் நம்ம வந்து அவன் கீழே விழுந்துட்டு எந்திரிச்சிட்டானே இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது இப்போ உடனே க கதிர் வந்து இந்துமதி கிட்ட சொல்றாங்க, என்ன என்னை அடித்து இந்த மாதிரிலாம் வந்து தூங்க வச்சுக்கிட்டு என்ன இந்த கல்யாணத்தை நிறுத்தலாம்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறியா, அது ஒரு காலமும் நடக்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனே இந்துமதிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. இந்த விஷயத்தை மட்டும் இப்போ நான் கிருபா கிட்டையும் திவாகர்கிட்டையும் சொன்னால் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஒழுங்கு மரியாதை எங்கேருந்து போறீங்களா இல்லையான்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும் இந்துமதி ஜெயந்தி வந்துருந்தாங்க. இப்போ என்ன பண்ணுறதுக்கு இந்துமதி நம்மளால எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. இங்கே பார்த்தோம்னா சித்ராவுக்கு வந்து மேக்கப்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சித்ரா வந்து சொல்கிறாங்க, என்னக்கா காலையில் விடிஞ்சாச்சுது, இன்னும் எதுவுமே நடக்கலை, நம்மளால் அந்த கல்யாணத்தை நிறுத்தவே முடியாதா, அவ்வளோதான் என் வாழ்க்கையே போச்சு அப்படிங்கும்போது இங்கே பாரு இன்னும் நம்மளுக்கு கொஞ்சம் டைம் இருக்குது அப்படிங்கவும் நீங்களும் இப்படி தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஆனால் டைம் தான் போயிட்டே இருக்க தவிர கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு எந்த வழியும் தெரியல அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்துமதி வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ஒரே வழி நம்ம உஷாராணி மேடத்தை சந்திக்கிறது தான். ஏன்னா நம்மளே போய் அதிகாரிகளுக்கு கூட ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம், ஆனாலும் வந்து அதிகாரியும் வந்து அவங்களுடைய ஆட்களை தான் இருக்கிறாங்க. அதனால உஷாராணி மேடத்தை வச்சு தான் நம்ம அந்த கல்யாணத்தை நிறுத்த முடியும், வேற யாராலையும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லவும் அப்போ ஜெயந்தி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எப்படி நீ இந்துமதி இந்த மண்டபத்தை விட்டு நீ போக முடியும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா இந்துமதி வந்து பரதா போட்டுட்டு நேராக உஷாராணி மேடத்தை பார்க்கறதுக்காக அவங்க இந்த மண்டபத்தை விட்டு அவங்க வெளியேறுதாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா உஷாராணியை வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுமே என்னம்மா என்ன விஷயம், உன்னை அந்த கல்யாண வீட்டில் நான் பார்த்துருக்கேன் அப்படிங்கும்போது ஆமாம் மேடம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க உஷாராணி கிட்ட இந்துமதி வந்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. சித்ராவுக்கு இந்த மாதிரி வயசே பதினேழு தான் ஆகுது, அது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாணத்தில் அவளுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது, அவங்க அப்பா தான் கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்றாரு, அது மட்டும் இல்லாம அந்த மாப்பிள்ளை கதிரும் நல்லவன் கிடையாது, அவனுக்கு ஏற்கனவே கல்யாணமும் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதுமே உஷாராணி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த விஷயம் நீ போது உடனே அவங்க சொல்றாங்க, கிருபாவையும் திவாகரையும் எதிர்த்துக்கிட்டு எங்களால எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கவும் ஆமா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், நானே கல்யாண மண்டபத்துல அவங்களுடைய கேரக்டரை நானே கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தேன் அப்படிங்கும்போது இந்த கல்யாணத்தை எப்படியா தடுத்து நிறுத்தணும், அது உங்களால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கண்டிப்பா நான் வந்து காப்பாத்துறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உஷாராணி பார்த்தோம்னா அவங்க அதிகாரிகளுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு இங்க வந்து மணமேடையில சித்ராவையும் கதிரையும் உட்கார வச்சிருக்கவும் அப்போ வந்து சித்ரா கழுத்துல கரெக்டா வந்து கதிர் தாலி கட்டுறதுக்காக போகும்போது அங்க பார்த்தோம்னா உஷாராணியோட அவங்க இந்துமதி வந்துருந்தாங்க. வந்ததுமே உஷாராணி வந்து அதிகாரி அழைச்சிட்டு வராங்க. கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி கத்தவும் உடனே எல்லாரும் திரும்பி பார்க்கறாங்க. பார்க்கும்போது உஷாராணி வந்து அதிகாரிகளோட வந்து இறங்கியிருக்கிறாங்க. அப்ப இந்துமதி வந்து எதுவுமே தெரியாத மாதிரிக்கு அவங்க நிற்கவும் உடனே வந்து உஷாராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படிங்கவும் கிருபா இதை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா வந்து கதிரை வந்து அரெஸ்ட் பண்ண சொல்றாங்க உஷாராணி மேடம். அடுத்தது என்ன நடக்க போகுது, இது எல்லா பிரச்சனையும் காரணம் இந்துமதி தான் அப்படிங்கிறத கிருபாவும் கர்ணாவும் கண்டுபிடிப்பாங்களா, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.